தொட்டுச்சி வாச போச்சுடாப்பா என் குதிரை.
வடு வச்சு தொட்டுச்சு புள்ள.
வடு வச்சு தொட்டுச்சு அண்ணன் கருப்பன் அடங்கா கருப்பனும் அங்கே இருக்கான். வடு வச்சு தொட்டுச்சு பிள்ளை இருக்கா?
ஒருத்தர் ஒருத்தர் உட்காருங்க.
இதோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க பாட்டா.
வந்திருக்கேன் வரல இருக்கேன் இல்லை.
இருக்காங்க இருக்காங்க,
கிட்ட வாங்கய்யா, கிட்ட வாங்க. ஆ ஆ காடை தொடாம உட்கார்.
பக்கத்தில் வாங்க, காலை தொடாதீங்க.
இங்கடாப்பா நீ பெத்தெடுத்த வாரிசெல்லாம்
வந்திருக்கு.
எங்கேயா வீட்டில் ஆடின தெய்வம் ஆடாமல் நிற்கிது, பேசுனது பேசாமல் நிற்கிது. 3:45 நாளையில அப்படி அப்படி கூப்பிட்டாலும் 3:45 ஒரு சனி மூலையில நடவாசலில் நின்று நான் பேசுனது காலம் நின்று போச்சு. அப்படி எனக்கு படையல் வரல. என் பந்தி பரிவாரத்தினையோடு வந்து எனக்கு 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 அன்னம் போட்டு வழிபடுறது நின்று போய் கிடக்குது. இன்னைக்கு வீட்டுக்குள்ளே அதிமுதியாக கிடக்குது. அப்படி ஏன் புள்ள நீ பெத்தெடுத்த வாரிசு நாலு செவுத்துக்குள்ளே இன்னைக்கு சொல்லு சபையேறாத சூழல்லாம் வந்து நிற்கிதே. உன் வாசலுக்கு அன்னம் போட்டு எவ்வளோ வருட காலம் ஆகுது? அப்படி 7 கரை 21 பந்தியில் இன்னைக்கு கலங்கமாகி கிடக்குதுடா.
ஆமாம்
அப்படி எனக்கு போட வேண்டிய அன்னம் தடைப்பட்டு கிடக்குதுடாப்பா. அதனால நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் இன்னைக்கு சறுக்கல்கள் சறுக்கு மேலே சறுக்கு மேலே சறுக்கு மேலே வந்துக்கிட்டே தான்டா இருக்கு. அப்படி உசுரெடுக்க சூழலில் கூட நான் கொண்டு போயிட்டு தான்டா திருப்பி கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ஆமாம், உண்மை
ஆமாவா இல்லையா?
ஐயா அப்படி வாங்க,
உண்மை.
அப்படி ஏன் பிள்ளையில அப்படி எத்தனை சோட சோற வந்தாலும் நான் கொண்டணைச்சு கொடங்க வச்சு நான் கட்டி காவாந்து பண்ணி காப்பாற்றி வந்து தானே வச்சுருக்கேன்.
ஆமாம்,
அப்புறம் ஏன்டா என் பிள்ளைகள என்னைய மறந்து அப்படி எனக்கு போட வேண்டிய அண்ணன் வராமல் அப்படி வீட்டுக்குள்ளே மாண்டு மயிலோகம் போனவனுக்கு அன்னம் போட்டு வந்தது இன்னைக்கு நின்று போய் எல்லாமே அதிமுதியாகி இன்னைக்கு பொண்ணை இழந்து பொருளை இழந்து உசுரை கூட விடுற தருவாய்க்கு போய் வந்து இன்னைக்கு அந்தல சிந்தலையா என் புள்ள எல்லாத்தையும் இழந்து போன மாதிரி வந்து உக்காந்துருக்கியே, ஏன் எனக்கு அன்னம் போடலன்னு கேட்டு வரேன்.
உட்காருங்க, கூப்பிடுவாங்க. நீங்க வடு வச்சு தொட்டுச்சு பிள்ளையா? இங்கே வச்சிரு.
உனக்கு நீ சொன்ன மாதிரியே நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன். நீ ஏற்றுக்கிட்டியா இல்லையான்னு எனக்கு தெரியாது. சொன்னதை செஞ்சுட்டு வந்திருக்கேன்.
அப்படி ஏன் புள்ள ஏன் கரகார புள்ள பந்தியோடு இருக்கிறப்ப என் புள்ள நீ மட்டும் வந்ததுக்கு அதிமுதி அங்கே நடந்தது காரணமாக இருக்கலாம்.
ம்
அப்படி ஏன் புள்ள நீ குடும்ப சகிதமாக அப்படி வந்து என் வாசல்ல செஞ்சுட்டு வந்ததை நான் ஏற்றுக்கிட்டேன்டாப்பா, நான் ஏற்றுக்கிட்டேன்.
சரி.
அதனால தான் போன உசுரை கூட போக வேண்டிய உசுரை கூட இழுத்து பிடிச்சி திருப்பி உட்கார வச்சு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் என் வாசலுக்கு. சரியா?
ஆ,
இப்போ உனக்கு என்ன வேணும்? நீதி கொடுக்க உன் வீட்டுக்கார ரூபத்தில் நானே வந்து உட்காந்துருக்கேன். கூட அப்படி அப்படியே இளையவர்களும் வந்து அமர்ந்திருக்கேன். என்ன வேணும்?
அப்போ நீ சொன்ன மாதிரி நான் கேட்ட மாதிரி நீ வீட்டுக்கு வந்து குடி கொண்டுட்டியா அப்படிங்கிறது முதல் கேள்வி.
அப்படி எனக்கு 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 இன்னும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு எனக்கு முழுசா எனக்கு சுத்தம் கொஞ்சம் பத்தாமல் இருக்குடாப்பா.
அது என்னன்னு சொல்லு, நான் செஞ்சுக்கிறேன்.
அப்படி நீ கையெடுத்து வணங்கி எனக்கு எனக்கு மண்டியிட்டு என் குடும்ப சகிதமாக வந்து நான் அப்படி நான் இருக்கும் எல்லையில் வந்து எனக்கு மண்டியிட்டு என்கிட்ட வேண்டிட்டு போனதை நான் ஏற்றுக்கிட்டேன்.
ஆ சரி.
ஆனால் நான் உன் வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் வந்து நான் நின்று காவ காத்து நல்லது கெட்டது ஆண்டாண்டு காலமாக பரம்பரை பரம்பரையாக நீதி வந்தது போல் இன்னைக்கு என் புள்ள தன்னந்தனிச்சு இருந்தாலும் நான் வந்து பேச எனக்கு சுத்தம் கொஞ்சம் பத்தாம இருக்கு ஒன்று, சரியா?
ஆ ம்
அப்படி நான் தர்ற கனியை கொண்டு போய் பூஜை அறையில வச்சு எனக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணி வா.
ஆ
அப்படி இன்னையிலேருந்து மூவேழு 21வது நாள் உன் வீட்டில் இருந்து நான் என் பேத்தியவோ ஒன்னையவோ அங்கத்தை தொட்டு குலுக்கி உதறி தூக்கி எறிவேன்.
சரி
அப்போ நான் உள்ளே வந்துட்டேன்னு நினச்சிக்க, சரியா?
சரி. ஆ
அதுக்கப்புறம் எனக்கு வழிமுறை முக்கியம்.
ம் சரி
வழிமுறையில் ஏதாச்சும் குறைபாடு வந்தாவோ, எனக்கு தீட்டு தடக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சும் எனக்கு ஏதாச்சும் தவறான எண்ணங்கள், செயல்பாடுகள், செயல்கள் நடந்தாவோ மீண்டும் நான் இந்த வாய்ப்பு தரமாட்டேன்.
சரி சரி.
சரியா? வேற
ரெண்டாவது கேள்வி, கோர்ட்டில் இப்போ வழக்கு வரப்போகுது, பாதிக்கப்பட்டு போச்சு.
வழக்கு வரப்போகுது இல்லடா, வழக்கு வந்தே தீரும் ஒன்று.
ஆ
ரெண்டாவது அங்கே ரத்தத்துக்குள்ள இன்னைக்கு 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 ஏகப்பட்ட ஏழாம் பொருத்தமா இன்னைக்கு நீயா நானா, நீ செத்தா நான் வர வேணாம், நான் செத்தா நீ வர வேணாங்கிற நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்குது.
ஆமாம்.
அதுல அப்படி உனக்கு சேர வேண்டிய முறையான நீதி பொண்ணா இருக்கட்டும் பொருளா இருக்கட்டும், சரியா?
ஆ
அது வருமானா வரும். அடுத்த ஒரு வருட காலம் இழுத்தடிச்சு தான் அது முடியும். அதை உனக்கே சாதகமா முடிச்சுட்டேன்.
போன தடவை போன தடவை அடி எனக்கு 90 நாள் கெடு கொடுத்தீங்க.
காத்து இருந்தே ஆகணும்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
எனக்கு தான் போய் அழைச்சி வச்சு வீட்டுக்குள்ள வர்றதுக்கு எனக்கு சுத்தம் பத்தாம நான் நிக்கிறேனேன்னு சொல்லிட்டேனே.
சரி,
நான் கொடுக்குற கனியை கொண்டு போய் வீட்டில் வச்சு பூஜை புனஸ்காரம் பண்ணி வா. அப்படி நான் எடுத்துக்கொண்ட காலம் ஒரு வருடமா இருந்தாலும் கால நேரம் பார்த்து நான் அதுக்கு என்ன எப்ப எங்க கொடுக்கணுங்கிறத கொடுத்துருவேன். சரியா?
ரொம்ப கஷ்டமாக இருக்கேன்னு போன தடவையே மன்றாடினேன்.
அன்னத்துக்கு வழி இல்லாம அன்னத்துக்கு குறைவில்லாத வாழ்க்கையை கொடுத்துட்றேன். அப்படி நீ உன்னோட கடமைகளை செய்ய உன்கிட்ட கையில மெயில காசு இல்லை, பணம் இல்லை, இன்னொருத்தன்ட்ட கையேந்தி நிற்கணும், இல்லை நான் என்ன பண்றது கழுத்துல கத்தி வருதுங்கிற சூழல்ல இருந்து நான் உன்னை காவாந்து பண்ணி என் கொடைகளை வச்சு காப்பாத்துறேன்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என் கொடைகளை வச்சு நான் காப்பாத்துறேன்னு, சரியா?
ஆ ஆ
ஆனா இது நான் எடுத்துக்கொண்ட கால அவகாசம்தான். அதுக்கு முன்னையோ பின்ன போகாது, முன்னையே முடிச்சுக்கிறதுக்கு நீதி தான். சரியா?
சரி சாமி.
அதுல கொஞ்சம் அதிமுதி இருக்குடாப்பா, ஏன் பாட்டை அப்படி சொன்னா இப்படி சொல்றானேன்னு ஒரு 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 நீதி இருக்கு. அதுக்கான ஒரு காரணத்தை நான் சொல்லி வந்துட்டேன். அங்க அப்படி அப்படி ரத்த உறவுகள்ல ஒண்ணு எதிர் முதிருமா இருக்கு, ஒண்ணு உறவாடி கெடுக்குது. சரியா? ஒண்ணு எதிர் முதிருமா இருக்கு, இன்னொன்னு உறவாடி கெடுக்குது. அப்படி ஒரு ரத்தத்திலே கொண்டாங்க கொடுத்தா வீட்டுக்கு போற வழிகள் இருக்கும்ல, கூட பிறந்தவளுகன்னு.
ஆ
அப்படி அங்க வந்து கொஞ்சம் அப்படி மாமா மச்சன பந்தியில இன்னைக்கு ஏருக்கு மாறா முன்ன சிரிச்சு பின்ன குத்துற வேலை நடந்துக்கிட்டு இருக்குடாப்பா.
சரி, அதை
இந்த கழகத்தெல்லாம் நான் கட்டி மறிச்சு நான் சொன்ன நாளைக்குள்ள உனக்கு நான் விடையை கொடுத்துருவேன், நீதி கொடுத்துருவேன். ஆனா ஏன் புள்ள உனக்கு சேர வேண்டிய நீதி மட்டும் தான் கொடுப்பேன். நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் கடமையை செஞ்சேன் அதை செஞ்சேன், எனக்கு அதில் சேர்ந்து வேணும் இதில் சேர்ந்து வரணும், நான் ஒரு காலும் நான் அதை ஒத்துக்கவும் மாட்டேன், வாங்கி கொடுக்கவும் மாட்டேன். என் பிள்ளைக்கானது மட்டும் நான் வாங்கி கொடுப்பேன். அடுத்தவனை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. அடுத்தவனை தேடியோ நீ போய் இறங்கி போய் உன் ரத்தத்தில் யாருக்கும் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நீ ஒருத்தன் தான் உன் ஜாமி, உன் சொத்து சுகத்தை தாண்டி உன் ஜாமி எனக்கு பரம்பரை பரண்டே இப்போ என் பாட்டை முப்பாட்டன் காலத்துலேருந்து வந்தது போல் நான் கையெடுத்து வணங்கி வர்றதுக்கு என் வீட்டில் வச்சு நான் கையெடுத்து வணங்கி வரணும். என் புள்ள குட்டியோட வம்சாவளியும் வாரிசு வாரிசா தலைமுறை தலைமுறையா நான் என் பாட்டை முப்பாட்டை ஆண்டு வந்த காலமும் சேதியும் நீதியும் மாறாத வழிமுறை வேணும்னு நீ மட்டும்தான் தேடி போயிருக்க, மை மந்திரம் இல்லாம. சரியா?
ஆமாம்,
அப்படி கட்டி மறிச்சு அப்படி உன்னையும் கண்ணை கட்டி காட்டில் விட்டு உன் ஜாமியை எடுத்து வச்சு உனக்கு அந்த நீதியும் இல்லாமல் உரிமையும் இல்லாமல் அப்படி உன்னைய ஒன்றுக்கு இல்லாமல் அன்னைக்கு ஒதுக்கி வைக்கிறதுக்கான சேதி நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நான் உடச்சி சொல்கிறேன்.
அதெல்லாம் நீ பார்த்துக்க. உன்னைகிட்ட விட்டுட்டேன்.
உடச்சி சொல்கிறேன் கேட்டுக்க.
ம்,
அது யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நான் எடுத்துக்கட்டுமா?
எடுத்துக்க. உன்னையவே நம்பிட்டேன்ல, உன்னையே நம்பிட்டேன்ல.
என்னைய கேட்க மாட்டீங்களா? என்னோட வெட்ட வெளிச்ச நாளில் என் குதிரை ஏறி வந்த மொத நீதி தான். இன்று அவரவர் கர்ம வினைக்கு போல அவரவருக்கு என்னத்தை உடைச்சு சொல்லணுமோ இங்கே இருக்க அத்தனை பிள்ளைகளுக்கு நான் உடைச்சி தான் சொல்லுவேன். அதில் காரணங்கள் எது சொன்னாலும் அதோட காரியங்கள் என்னங்கிறத நான் அறியேன். நான் தான் நீதி கொடுத்தவன். சரியா?
சரி.
அதுபோல் உனக்கு மொத நீதி உடச்சே சொல்லிட்டேன். அதோட விடைய நீ காத்திருந்து பார்த்துக்கலாம். சரியா? அப்படி இருக்க சிக்கலை சரி பண்ணி உனக்கு விடை கொடுத்துருவேன். அப்படி அப்படி இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் இறங்கியே சொல்கிறேன் கேட்டுக்க. அப்படி உனக்கு நான் முடிச்சு கொடுத்து சரி பண்ணி கொடுத்துட்டு என்னோட மாசி மகா சிவராத்திரியில் நீ வந்து என்னை பார்க்குறப்போ உனக்கு நான் முடிச்சு கொடுத்துருப்பேன்டாப்பா, சத்தியம்டாப்பா.
ஆ ஆ, ரைட்.
சரியா?
ஆ, ரைட்டு.
நான் ரெட்டை குடி குதிரை ஏறி நிற்கிறப்ப அப்படி உனக்கு நான் முடிச்சு கொடுத்ததுக்கு பதிலாக எனக்கு என் தடையோடு வந்து என்னைய ஓமாந்தூர் எல்லையில் நள்ளிரவு 12 மணிக்கு நான் குதிரையில் நிற்கிறப்ப என்னைய பார்க்க வந்துருவியா?
ஆ வந்துடுறேன்,
நீ எங்கே இருந்தாலும் நான் அழைச்சி வருவேன். நான் கொடுத்து நீதி கேட்குறவன்.
நிச்சயமாக வந்துடுறேன், உறுதியாக வருவேன்.
கொடுத்ததுக்கு அப்புறமும் அப்படி நீ உன் வீட்டுக்காரனையோ எந்த சாமியை எடுத்து வச்சு கும்பிடணும்னு இன்னைக்கு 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 வம்படியாக நீ உட்காந்துருக்கிய, அதையும் வழிமுறைகளும் மறந்துடக்கூடாது.
சரி
மறந்தா அடிப்பேன். சரியா?
சரி, மறக்க மாட்டேன்.
மறக்க மாட்டியே. வேற என்ன வேணும்?
பொது வாழ்க்கையில் தடையாகவே இருக்குது, அதையும் நீ தான் முழுமையாக சரி பண்ணி கொடுக்கணும்.
ஓ ரத்தத்துக்குள்ளே இவ்வளவு நாடகம் நடக்குதுறாங்கிறேன். நீ பொது வாழ்க்கைக்கு போறியே, அங்கேயும் உன்னை சுற்றி இருக்கிறவன், நீ இருக்கிற கட்டுமனையை சுற்றி இருக்கிற எல்லையில சுற்றியே உனக்கு இன்னைக்கு ஒத்துமையா உன் கூட ஒன்று சேர்ந்து கொண்டனச்சு உனக்கு உனக்கு கைகோத்து நிற்கிறதுக்கான ஆள் இல்லையே.
ஆமாம், ஆமாம், இல்லை நீ இருக்கில, எனக்கு அது போதுமே.
நான் இருக்கேன்னா உனக்கு எது வரணும், எது ஆகணும், உன்னை எப்படி வச்சுக்கணும், உன்னை எந்த சூழலில் வச்சுக்கணுங்கிறத நான் தானே ஆராய்ஞ்சு அறிஞ்சு முடிவு கொடுப்பேன்.
ஆமாம்.
அது போல் நான் உன்னை வழி நடத்தி கொண்டு போவேன். சரியா?
சரி.
இருக்கிறத விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. என் பிள்ளைய எந்த இடத்துலையும் சோட சோரம் இல்லாமல் ஆக்கி அப்படி அப்படி படுகொலியில் தள்ளி வேடிக்கை பார்க்குற அளவுக்கு நான் கொண்டு போக மாட்டேன். எப்போ என் பிள்ளைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், எங்கே கொண்டு போகணும், அதுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையை முடிக்கணும், யாரை கொண்டு வந்து வைக்கணும், எங்கே என்ன செய்யணுங்கிறத தாண்டி உனக்கு படிப்படியாக நீதி கொடுத்துறேன். சரியா?
சரி.
இது சத்தியம். அது உன் பாதுகாப்பு கூட.
ஆ சரி.
நீ எங்கே வெளியில போனாலும் சரி வா, காக்கி சட்டை கருப்பு சட்டை பஞ்சாயத்துன்னு எங்கே போனாலும் என் கனியோட போ. நான் பேசுவேன், வாய் ஒண்ணுது சொல்லு என்னது.
சரி.
சரியா?
ரைட்.
என் பிள்ளை ஏகப்பட்டதை இழந்துட்டேன், அதை நான் படிப்படியாக மீட்டெடுத்து தரேன். சரியா பேத்தி?
ஆ.
அப்படி என் பிள்ளையோட கடமைகளும் நிற்கிது, அப்படி தட்டு தடு மாதிரி நிற்கிது. நீ செய்ய வேண்டிய கடமைகளும் அந்த கடமைகளையும் இன்னைக்கு சில இது அந்தல சிந்தலையாக கிடக்குது, அதையும் நான் மாற்றம் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? மீட்டெடுத்து கொடுத்துட்றேன். சரியா? நான் தர்ற கனியை வீட்டில் வச்சு என்னை பூஜை பண்ணி வருவியா?
ஆமாம்.
கனியை மாற்றிடக்கூடாது.
மாற்றலை.
இது என்னை வச்சு கையெடுத்து வணங்கி வா.
ம்.
சுத்தபத்தம் எனக்கு முக்கியம், வழிமுறை எனக்கு முக்கியம். எனக்கு காலை மாலை இருவேளை விளக்கு முகம் காட்டி என்னை வணங்கி வா.
சரி.
ஒத்த நம்பிக்கையோட போ.
சரி.
உன்னைய சுற்றி நடக்கிற அதிமுதியோ, உன்னைய சுற்றி நடக்கிற நீயா நானாங்கிற போட்டி பொறாமையில என்ன உள்ள கொண்டு போனால் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன்.
சரி.
அதையும் சொல்லியே கொடுக்குறேன். அவனுக்கு எவ்வளோ வேணாலும் ஆசை இருக்கலாம், நீதி வேணும், வழிமுறை வேணும், அவ்வளோதான்.